பகிர நினைவு ஒரு திணை அளவிலும் இலி பொது திருப்புகள் பகிர நினைவு ஒரு தினை அளவிலும் இலி இறப்போருக்கு தாம் உண்ணப்போவதை பகிர்ந்து ஒரு தானியம் கூட கொடுப்பதற்கு மனம் வராதவர் அலங்காரத்தில் சொல்வார் பிளவளமேனும் பகிர்மின் திருப்புகள் எத்தனையோ அது இல்லை இட்டு உணலிலை சாட்சியர பசியாரியை கருணை இலி பிற உயிரிடம் சிறிதும் இறக்கமில்லாதவன் உனது அருணையோடு தனியல் பழனிமலை குருமலை பனிமலை பலமலை பாடி பாடி தேவரின் திருவண்ணாமலை திருத்தடகி பழனிமலை சுவாமிமலை நாகாச்சலம் முதலிய பல மலைகளையும் பாடி பரவும் மிடரு இலி போற்றுகின்ற திறமும் வாய் வலிமையும் அற்றவன் கனிதரும் கொக்குங்கிற பாட்டு சொல்லுவார் கனிதரு கொக்கு கட்செவி வெப்பும் பழனியும் தெற்கு சக்குரு வெட்பும் கதறியும் சொற்குட்பட்டு திருச்செந்திலும் வேலும் கனவிலும் செப்ப தப்பும் என பிறருக்கு இடைஞ்சில் தரும் பேச்சுக்களில் நன்றாக ஊறினவன் அழகு இலி நற்குண அழகு அற்றவன் குலம் இலி நலம் இலி நல்ல குடியிலை பிறக்காதவன் இறைவனை நினைந்து உருகாதவன் பக்திமை இலி பக்தி பூணாதவன் பௌஷதும் இலி பெருந்தன்மை இல்லாதவன் மகிமை இலி எந்த பெருமையும் இல்லாதவன் திகிரி வரும் ஒரு செலவினில் குயவனின் சக்கரம் ஒரு சுற்று வருவதற்குள் எழுபது செலவு வரும் என எழுபது சுற்று வரும் தாய்மன்னர் சொல்வார் ஒரு கால் திரிகையில் ஆயிரக்கோடி சுற்று ஓடும் உளமையை திருத்து காடும் கரையும் மனக்குரங்கு கால் விட்டோட அதன் பிறகே ஓடும் தொழிலால் பயனுள்ளதோ என்றார் மன பௌரி கொண்டு அலமரும் திருகன் மன சுழற்சி கொண்டு வேதனைப்படுகின்ற உள்ள கோணல் உடையவன் உருகுதல் உள்ளும் நெகிழ்தல் உருகும் அடியார் இருமனி தொகை அறுக்கும் அவன் உருகன் குமரன் குகன் என்று முழிந்து உருகும் செயல் தந்து உணர்வு என்று அருள்வாய் அழுகுதல் வாய்விட்டு அழுதல் தொழுகுதல் உடலால் வணங்குதல் இந்த மூன்று முறையே மனோ வாக்கு காயத்தின் செயல்பாடுகள் நினையாத திமிரன் இம்மூன்றையும் நினைப்பது கூட இல்லாத ஆணவ இருள் கொண்டவன் இயல்பு இலி அருள் இலி இயல்பாகவே அருள் வாழ்க்கை வாழாதவன் பொருள் இலி இந்த உலகிற்கு அவசியமான பொருள் அற்றவன் திருக்குறள் சொல்வார் பொருள் இல்லாது இவ் இல்லை என்பார் திருடன் மதியிலி கதியிலி விதி இலி நான் ஒரு திருடன் நல்ல புத்தி இல்லாதவன் போய் சேர இல்லாதவன் நல்ல தலையெழுத்து எழுதப்படாதவன் செயலில் உணர்வு இலி சிவபதம் அடைவதும் ஒரு நாளே செய்கின்ற காரியங்களில் கருத்தை ஊன்றாதவன் இத்தகைய அடியேன் கிடைத்தற்கரிய சிவமுக்தியை சேரும் நாள் உண்டோ பரிமள பாடல சொல்வார் மறை புகழும் அனுபவ வடிவினை அளவரு அகில வெளியையும் ஒளியையும் அரி சிவ தத்துவ பிரவித்திதனை முக்தி சிவக்கடலை என்று சேருவேன் மகர ஜலநிதி முறையிட மீன்கள் வாழும் சமுத்திரம் ஓ என்று கதரும்படியும் நிசிசரன் மகுடம் ஒருபதும் இருபது திரள் பொய்ய வரையும் அற இரவில் தனது அக்கிரமங்களைச் செய்து வந்த ராவணுடைய கிரீடங்கள் பத்தும் மறைபோல திரண்டுள்ள இருபது தோள்களும் அற்றுவிழ ஒரு கணை தெரி புயல் ஒப்பற்ற வானத்தை விடுத்த நீலமேகம் போன்ற நிறத்தனும் தர்மபுத்திரனுக்காக துரியோதனனும் தூது சென்றவர் மடுவில் மத கரி முதல் என உதவிய வரதன் தடாகத்தில் முதலியால் பிடிக்கப்பட்ட கஜேந்திரன் ஆதி மூலமே இன்று அழைக்க வந்து உதவிய வரதராஜன் சொல்வார் சிறு முதலிமேவு மாவலி அதிமத கபோல மாமலி தெளிவுடன் மூலமே என முந்த தருள் மாயன் இரு திரல் மருதொடு பொருதவன் வலிமைமிக்க இரண்டு மருத மரங்களை உலலினால் ஏற்றி முறித்தவர் மதலி குதலையின் மறைமொழி இகழ் இரணியன் ஆகும் குழந்தையாகிய பிரகலாதர் இளமி சொற்களால் கூறிய நாராயணாய நம என்னும் வேதசார மந்திரத்தை தூஷித்து பேசிய கிரண்யாசுரனின் உடலை புகரின் நுதி பகிரும் அடல் அரி தன்னுடைய நகத்தின் நுனியையே ஆயுதமாக கொண்டு பிளந்த வலிமை வாய்ந்த நரசிம்ம மூர்த்தியும் நாராயணாய என்று ஓதும் குதலை வாய் சிறியோனுக்காக தூணில் தோற்றிய வசப்பாணி பல நக நுதியின் நிசியாசரம் தாகம் கிழித்து அலைந்து அணிதுளசியோடு சிறுகுடல் சோன் மாலையாக அணியும் கோ என்பார் கலைமை எனும் பாடலிலே தீரதர சக்கரபாணியும் மரகதகிரி போல் போன்றவரும் உரக சுடிகையில் அரி திரு நெருப்பிக்கக்கும் காளிங்கன் என்னும் சர்பராஜனின் படங்களின் உச்சியில் நடனம் செய்யும் திருமாலின் அழகிய மருகனே உருகும் அடியவர் இருவினை உதய தினகர உன்னை நினைந்து உள்ளம் உருகும் அடியார்களின்

ഓടടണിയൽ പണിമലൈ ഗുരുമലൈ പണിമലൈ പല മലൈപാടി പരവുമിടരിലി പടീറു കൊടിടരソル പഴги അഴഗിലി ഗുലമിലിനലമിലി പദിമിലി ബവുഷദു മിലി മഹിമിലി ഉലാ ஹிரிவர மொர செல்வி nilpotent செலவ வர மன பஹுரி கோடல மரே திருகனुरुகுதல் அகுதல் தொழுகுதல் நினயாதம் திமிரணியல் பிலி அருள்லிலி பொருளிலி திருடன் மதியிலி கதிலி விதிலி சயலிலுனர்வி சீவாபதம் அடைவது முரணாளை மகரசலனிவி முரகிடனிசி சரண் மகூட மோர்பத மிருபத திரபுய வரையும் அரஉரு கணைதிரிபுயல் குரு NRPATUDA மடுவில் மத ஹரி முதலன உதவியம் வரத நிறு திரல் மறு தொடு பொருதவன் மதலை குதலையின் மறை முழி கழிர நியனாகம் உகிரின் உதி கொடு வகிரு மொரடலரின் திகிரி தர மர கதகிரி எரியுமை உரக சுடிகையில் நட तिर मरहो ने उरहो माडिया वरे रु विनय पोर मुदय दिन हरई मकरन